Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. அதாவது பாலிவுட்டை சேர்ந்த பிரபல இயக்குனர் தயாரிப்பாளருமான சஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சந்திச்சு ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரஜினி சாரோடைய பயோபிக்கை வந்து அவர் வந்து எடுக்க போறாரு, அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கு வந்து ரஜினி சார் கிட்ட நேரில் சந்தித்து அவர் வந்து ஒரு கிரீன் சிக்னல் வாங்கிட்டாரு. ஸோ இந்த படத்தில் வந்து ரஜினி சாரே கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நியூஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அது அப்படியே டோட்டலாக ஆஃப் ஆயிடுச்சு அந்த நியூஸ். இப்போ அந்த நியூஸ்ல பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சின்ன அப்டேட் மாதிரி ஒன்று வந்திருக்குங்க பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து. என்னன்னா, அவர் ஜஸ்ட் அந்த பேச்சுவார்த்தை பேசுனதோட நிப்பாட்டல, அவரை பார்த்தீங்கன்னா அவருடைய டீமை வச்சு இதற்கான ஸ்கிரிப்ட் வேலைகளை அவர் இறங்கி இருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. சமீபத்தில் கூட ஹிப்ஹாப் ஆதி நடிச்சு வெளியாகக்கூடிய ஒரு படத்தோடைய அந்த ஈவெண்ட்ல அந்த படத்தோடைய தயாரிப்பாளர் வேல்ஸ், அதாவது ஐசரி கணேஷ் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாங்களும் ரஜினி சார் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றதுல ரொம்பவே கீனா இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். ஸோ அவர் ப்ரொடியூஸ் பண்ற படம் தான் இந்த பயோபிக் படமா, இவர் வந்து டைரக்ட் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல இன்னொரு அப்டேட் என்ன சொல்றாங்கன்னா, பாலிவுட் இண்டஸ்ட்ரியில இந்த படத்துல வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார், அதாவது பாலிவுட்டை சேர்ந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் தான் வந்து நடிக்க போற ரஜினி சாரோட கேரக்டரா அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது வந்து யாருன்னு தெரியல. சில பேர் வந்து ரன்வீர் சிங்ன்ற மாதிரிலாம் அப்டேட் வருது. ஆனால் அதெல்லாம் உண்மையான்றது தெரியல. ஆனா இது வந்து அவர் கொஞ்சம் சீரியஸா எடுத்து ஸ்கிரிப்ட் வேலையில இறங்கி இருக்கிறது மட்டும் உண்மை. அடுத்து ஒரு அப்டேட்டுங்க. சமீபத்தில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்ல பாண்டிச்சேரியில இருக்கும்போது முக்கியமான ஒரு ப்ரொடியூசர், ஸோ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்னப்பன், அதாவது படையப்பா படத்தோடைய ப்ரொடியூசர், அவர் வந்து ரஜினி சாரை நேரா சந்திச்சு வந்து பேசிட்டு போயிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்ல. என்ன விஷயம்னாக்கா, படையப்பா படத்தை வந்து ஒரு பெரிய கிராண்ட் ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அவர் முடிவு பண்ணி ரஜினி சார் கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்காரு. அவரும் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டு தான் சொல்லிருக்காங்க. அநேகமாக அதற்கான அந்த மற்ற அந்த மாஸ்டர் பி ஒர்க்கிங்கு, ஸோ ரீவர்ஷன்லாம் ரெடி பண்ணி பக்காவாக பார்த்தீங்கன்னா ரீமாஸ்டர் பண்ணி ரெடி பண்ணி சீக்கிரமாகவே ரீ ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. நீங்க எந்த அளவுக்கு படையப்பா படத்தோட ரீ ரிலீஸ்க்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.